முப்பத்தி ஐந்து வயது கடந்து இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் கட்டாயமாக இந்தந்த உணவுகளை அதிகமாக சாப்பிட்டுக்கோங்க, இந்தந்த உணவுகளை அதிகமாக தவிர்த்துக்கோங்க அப்படின்னா ஒரு ஜென்ரலாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு உணவு முறை, ஒரு டயட் பிளான் என்னன்றதை நம்ம தெரிஞ்சு இப்போ முப்பத்தி ஐந்து அப்படின்ற ஒரு வயதுக்குள்ளே வந்துட்டோம். ஏன்னா அப்போ வரக்கூடிய சில டிசீஸ், நம்ம உடலில் வரக்கூடிய சில உடல்நல பிரச்சனைகள் முப்பத்தைந்து வயதுலேயே இப்போலாம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ அந்த மாதிரி ஒரு முப்பத்தி ஐந்து வயதை நம்ம கடந்து போய்கிட்டே இருக்கிறோம், நாற்பதை நோக்கி போயிட்டு இருக்கிறோம்னா ஸோ உணவு முறையில் சில விதிமுறைகள், ஸோ ரூல்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறது. அப்போ என்ன நடக்குதுன்னா, அதிகமாக அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்றதுனாலையும் லைஃப் ஸ்டைலில் நிறைய மாற்றங்கள் நம்ம வந்து நம்மளே செஞ்சிடறோம். ஸோ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு, ஓகே அப்படி இதுக்கப்புறம் என்னன்ற ஒரு மைண்ட் செட் அப்போவே வந்துடும். அப்போது ஹெல்த்தில் நம்ம நிறைய விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதனாலேயும் உடலில் பாதிப்புகள் வருது. ஜென்ரலாக நம்ம இந்தந்த மூலிகைகளை சேர்த்து சாப்பிட்டா உடல் நலக்கு நல்லது அப்படின்னா இந்தந்த மூலிகைகளை தினம்தோறுமே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நம்பர் ஒன், எந்த மூலிகையை நம்ம எடுத்துக்கலாம்? டெய்லி நம்ம வந்து உணவாகவோ இல்லை மருந்தாகவோ இதை இரவு நேரத்தில் இந்த நெய் குடிக்க வேண்டாம், காலை நேரத்தில் நீங்கள் குடித்தாலே போதுமானது. ஸோ அதிகமாக நம்ம வந்து இந்த மாதிரி உணவுகளை எது எது தவிர்க்கணுன்றதை நம்ம சொல்லிட்டோம். ஜென்ரலாக நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய மூலிகைகள் என்னன்றதும் சொல்லிட்டோம். இதில் முக்கியமாக நிறைய பேருக்கு இந்த ஒபிசிட்டி, வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வழிமுறை தெரிலன்னு சொல்வீங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். முப்பத்தி ஐந்து வயது கடந்து இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் கட்டாயமாக இந்தந்த உணவுகளை அதிகமாக சாப்பிட்டுக்கோங்க, இந்தந்த உணவுகளை அதிகமாக தவிர்த்துக்கோங்க அப்படின்னா ஒரு ஜென்ரலாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு உணவு முறை, ஒரு டயட் பிளான் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாருமே கேட்கக்கூடியதான். முன்னாடியெல்லாம் ஒரு ஐம்பது வயதை கடந்தவங்க, நாற்பது வயதை கடந்தவங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ முப்பத்தி ஐந்து அப்படின்ற ஒரு வயதுக்குள்ளே வந்துட்டோம். ஏன்னா அப்போ வரக்கூடிய சில டிசீஸ், நம்ம உடலில் வரக்கூடிய சில உடல்நல பிரச்சனைகள் முப்பத்தைந்து வயதுலேயே இப்போலாம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ அந்த மாதிரி ஒரு முப்பத்தி ஐந்து வயதை நம்ம கடந்து போய்கிட்டே இருக்கிறோம், நாற்பதை நோக்கி போயிட்டு இருக்கிறோம்னா ஸோ உணவு முறையில் சில விதிமுறைகள், ஸோ ரூல்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறது அவசியங்க. பெரும்பாலும் எந்த மாதிரியான உணவுகள் நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னா முதல்ல இனிப்பு வகைகளை தவிர்த்துக்கோங்க. அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்றோம், ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம், அந்த மாதிரி. ஸோ இப்போது நிறைய பேருக்கு நம்ம இது ஸ்வீட் அப்படின்னு தெரிஞ்சு சாப்பிட மாட்டாங்க. இப்போ தெரியாமல் சில உணவுகள் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கிறது, இல்லை ஸ்நாக்ஸ் மாதிரியான ஐட்டம்ஸோ. அடுத்ததாக இந்த மைதா. ஸோ மைதாவினால் செய்யப்பட்ட உணவுகள் தான் இன்னைக்கு நிறைய இருக்குது. நம்ம மைண்டில் மைதா அப்படின்னு சொன்னால் இந்த பரோட்டாவா தானே அப்படின்னு நினைப்போம். அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கு பெரும்பாலும் நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா ஸ்நாக்ஸ் ஐட்டமே, நல்லா பசிக்குது ஒரு நல்ல ஒரு சமோசா சாப்பிட்றோம் அப்படின்னாலும், அதற்கு அடுத்ததாக ஒரு பிஸ்கெட் சாப்பிட்றோம், ஒரு குக்கீஸ் சாப்பிட்றோம், ஒரு கேக் சாப்பிட்றோம், பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாமே.
ஸோ இந்த மாதிரி ரீஃபைன் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுத்திகரிக்கப்பட்ட அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லா சத்துக்களும் நீக்கப்பட்டு நல்ல வெண்மையாக இருக்கக்கூடிய மாவினால் செய்யப்பட்ட உணவுகளை நம்ம எடுக்கும்போது அது கண்டிப்பாக உடல் நலனின் பிரச்சனைகளை ஏற்படுத்துது. ஸோ அதிகமாக இந்த மாதிரி உணவுகளை எடுக்கும்போது நமக்கு பிரச்சனைகள் வருது. இல்லை இந்த ஸ்வீட்டோட சேர்த்து இந்த மைதாவும் சேர்த்து செய்யக்கூடிய விஷயங்கள், ஸ்வீட் அண்ட் மைதா சேர்ந்தாலே என்ன, பேக்கரி ஐட்டம்ஸ் தானே. இந்த நல்லா கண்களை கவரக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் நம்ம அதிகமாக சாப்பிட்றதும் தவிர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வெயிட் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணணுங்க. ஸோ பாடி வெயிட் எவ்வளோ இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி உணவுகளை நீங்கள் மாற்றணும். ஸோ ஒரு வேளை உங்களுடைய உடல் எடை எண்பது, தொண்ணூறு, நூறை தாண்டி போய்கிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக ரெட் மீட் சாப்பிட்றீங்க இல்லையா, அதை வந்து தவிர்த்துக்கோங்க. ஸோ இதில் அதிகமாக யூரிக் ஆசிட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இருக்குது. இது உடலில், உங்களுடைய உடலில் யூரிக் ஆசிட் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. So uric acid level increase ஆச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உடல் நலனில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. அதனால் ரெட் மீட் சாப்பிட்றதும் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. இல்லை நான் வெயிட்லாம் நார்மலாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டுக்கலாம். இதுவே நீங்கள் நான்வெஜ்ஜோ இல்லை வேறு ஏதாவது ஃபுட் நீங்கள் சாப்பிடும்போது நல்லா டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அதை வந்து தவிர்த்துக்கணுங்க. எண்ணெயில் நல்லா பொரித்த உணவுகள் சாப்பிட்றது, அதுவும் இரவு நேரத்தில் அதிகமாக எண்ணெயில் பொரித்த உணவுகள் சாப்பிட்றது, இதை வந்து நீங்கள் தவிர்க்கணும். இந்த மாதிரி உணவு முறைகளை நீங்கள் நிறைய ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இது எல்லாமே ஹெல்த்தியான விஷயங்கள் தான். ஸோ இதை நீங்கள் தவிர்த்துக்கணும். நல்லா இரவு நேரத்தில் நான்வெஜ் நிறைய சாப்பிட்டுக்கிட்டே வரும். அதுக்கப்புறம் அது டைஜஷன் ஆகிறதுக்கு சில வகையான கூல்ட்ரிங்க்ஸோ இல்லை சோடா மாதிரியான உணவுகள் நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் தவிர்த்துக்கணும். அப்போது ரெகுலராக இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம தவிர்த்துக்கிட்டே வந்தோம்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உடல் எடையும் அதிகரிக்காது. நிறைய பேருக்கு இந்த முப்பத்தைந்து வயது கிராஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா உடல் எடை அதிகரிக்கிறது, தொப்பை பெருசாக ஆயிட்டே இருக்கும். ஆண்களுக்கு பெரும்பாலும் இந்த ஏஜ்ல தான் என்ன ஆகும்னா தொப்பை பெருசாகிட்டே வர்றதை நம்ம பார்க்கலாம். அப்போ என்ன நடக்குதுன்னா அதிகமாக அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்றதுனாலையும் லைஃப் ஸ்டைலில் நிறைய மாற்றங்கள் நம்ம வந்து நம்மளே செஞ்சிடறோம். ஸோ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு, ஓகே அப்படி இதுக்கப்புறம் என்னன்ற ஒரு மைண்ட் செட் அப்போவே வந்துடும். அப்போது ஹெல்த்தில் நம்ம நிறைய விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதனாலேயும் உடலில் பாதிப்புகள் வருது. ஜென்ரலாக நம்ம இந்தந்த மூலிகைகளை சேர்த்து சாப்பிட்டா உடல் நலக்கு நல்லது அப்படின்னா இந்தந்த மூலிகைகளை தினம்தோறுமே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நம்பர் ஒன், எந்த மூலிகையை நம்ம எடுத்துக்கலாம் டெய்லி நம்ம வந்து உணவாகவோ இல்லை மருந்தாகவோ இதை பயன்படுத்தலாம் அப்படின்னா கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணி எப்படிங்க டெய்லி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீரையாக கிடைச்சா நீங்கள் சமைச்சு சாப்பிடலாம். இதை கற்ப மருந்தாகவும் சித்த மருத்துவத்தில் இருக்குங்க. ஒரு முப்பத்தைந்து வயதை கடந்துட்டோம், உடல் எடை அதிகரிக்குது, அதிகமான ஹேர் ஃபால் இருக்குது, இந்த மாதிரிலாம் நீங்கள் சொன்னீங்க. இல்லை நமக்கு அதிகமாக அனிமியா இல்லை ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த கரிசலாங்கண்ணி, ஸோ கரிசாலை கற்ப மாத்திரையாகவே இருக்குது. இது வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மாத்திரையாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ காலையில் ரெண்டு, இரவு ரெண்டு. ஸோ ஜென்ரலாக இதை பயன்படுத்தும் பொழுதும் உடல் நலனுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ரத்த சுத்தி மாத்திரையாகவும் இருக்குங்க. இதையும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ ரத்த சுத்தி மாத்திரை. ஸோ ரத்த சுத்தி மாத்திரைன்னு சொல்கிறதும் பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை உங்களுக்கு ரிமூவ் பண்ணுறது தான். அப்போ டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகும்போது ஃபேட்டி லிவர் ப்ராப்ளமோ இல்லை ஒபிசிட்டி பிரச்சனையோ, அடிவயிற்று பகுதியில் அதிகமான தசைகள் சேர்ந்து இருக்கிறது, ஸோ உடல் பருமன், இந்த மாதிரியான பிரச்சனைகள் சரி செய்யறதுக்கு உங்களுக்கு ரத்த சுத்தி மாத்திரைகள் பயன்படுது. இதையும் நீங்கள் இரண்டு மாத்திரைகள், ஸோ காலை இரண்டு, இரவு நேரத்தில் இரண்டு, இப்படி வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வேறு என்ன மூலிகையாக நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சீரகம் ரொம்ப முக்கியம். இதை தண்ணீரில் போட்டு நல்லா பாயில் பண்ணி இந்த தண்ணீரை குடிக்கும்பொழுதும் தேவையில்லாத கழிவுகள் உடலில் வெளியேற ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம பட்டை பட்டை இருக்குது பார்த்தீங்களா, இதையும் தண்ணீரில் போட்டு நம்ம குடிச்சிட்டு வரலாம். ஸோ இதனாலையும் உடல் எடை குறையிறது, தேவையில்லாத கழிவுகள் வெளியேறது, இது நமக்கு நடக்குது. சோம்பு, ஸோ சோம்பும் நம்ம தண்ணீர் மாதிரி குடிச்சிட்டே வரலாம். ஸோ சோம்பு நீர் குடிக்கும்போதும் உடல் எடையை நமக்கு அதிகரிக்காமல் ஒரு முப்பத்தைந்து நாற்பது வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு கழிவுகள் மொத்தமாக வெளியேற இது பயன்படுது. ஜென்ரலாக லேடிஸ் நிறைய பேருக்கு மூட்டு வலி ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும், பேக் பெயின் சிவியராக இருக்கும், கழுத்து பகுதியில் வலி இருக்கும். இதுக்கு நெய் சார்ந்த மருந்துகள் எடுத்துக்கலாம். பேசிக்காக அஸ்வகந்தா நெய் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ உடலில் கழுத்து சம்மந்தப்பட்ட வலியோ இல்லை இடுப்பு சம்மந்தப்பட்ட வலியோ இருக்குன்னா அதை குறையிறதுக்கு உங்களுக்கு அஸ்வகந்தா நெய் பயன்படுதுங்க. ஸோ ரெகுலராக இதை என்ன பண்ணலாம், நெய்யை எடுத்து லேசாக ஹீட் பண்ணிக்கோங்க. ஸோ காலையில் மட்டும் டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன், ஒரு ஐந்திலிருந்து பத்து எம்எல் வரைக்கும் அஸ்வகந்தா நெய்யை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரும்போது எலும்பு தேய்மானம் இருக்கிறது, மூட்டுக்கல்ல வலி அதிகமாக இருக்கிறது, உடல் சோர்வு இருந்துக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ இரவு நேரத்தில் இந்த நெய் குடிக்க வேண்டாம், காலை நேரத்தில் நீங்கள் குடித்தாலே போதுமானது. ஸோ அதிகமாக நம்ம வந்து இந்த மாதிரி உணவுகளை எது எது தவிர்க்கணுன்றதை நம்ம சொல்லிட்டோம். ஜென்ரலாக நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய மூலிகைகள் என்னன்றதும் சொல்லிட்டோம். இதில் முக்கியமாக நிறைய பேருக்கு இந்த ஒபிசிட்டி, வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வழிமுறை தெரிலன்னு சொல்வீங்க. அதுக்கு நான் சொன்ன இந்த உணவுகள் கட்டாயம் தவிர்த்துக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணுறது ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சொன்ன உணவுகளை தவிர்த்துட்டு டெய்லி ரெகுலராக காலையில் கொள்ளு கஷாயம் நம்ம குடிச்சிட்டு வரலாம். கொள்ளு உடலுக்கு வந்து ரொம்ப ஹீட் ஆச்சே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இதற்கு தான் ஒரு ஹெல்த் மிக்ஸ் நம்ம வந்து நிறைய பதிவுகளையும் சொல்லியிருக்கோம். என்னன்னா கொள்ளு, பார்லி, சீரகம். ஸோ இது மூன்றுமே சேர்த்து நம்ம எடுத்துக்கணுங்க. ஸோ பார்லி நம்ம வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுக்கிறோம்னா கொள்ளு இருநூற்றி ஐம்பது கிராம் எடுக்கணும், சீரகம் ஐம்பது கிராம். ஸோ இது மூணுமே நல்லா ஃபைன் பவுடராக நம்ம எடுத்துட்டு இதை தண்ணீரில் கலந்து நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ டெய்லி காலையில் நல்ல தண்ணீரில் கொஞ்சம் ஒரு ஒரு பாயில் வந்ததுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் அதை எடுத்து நம்ம குடிச்சிட்டே வரலாம். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்பொழுதும் உடலில் தேவையற்ற கழிவுகள் உங்களுக்கு தேங்கி இருந்தால் அது வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ முப்பத்தைந்து வயதை கடந்துட்டோம், என்னென்ன வய பண்ணலாம், எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலான்றதை இந்த பதிவில் பார்த்தோம். முக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இந்த கொள்ளு பார்லி ஹெல்த் மிக்ஸை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் இருக்கும். ஸோ சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.